Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். கடந்த 5 மாதங்கள் கர்த்தர் நம்மை கண்ணின் மணியை போல பாதுகாத்து நடத்தி வந்தார். அவருக்கு நம்ம நன்றி சொல்ல கடனாளிகளாக இருக்கிறோம். இந்த புதிய நாளிலே, புதிய மாதத்தில், 6வது மாதம் முதல் நாளிலே, அதுவும் உயிர்த்தெழுந்த திருநாளிலே நம்மளை கொண்டு வந்து நிறுத்தின தேவனுக்கு கொடா கொடி நன்றி பலிகள். இந்த வேளையில கூட அநேகர் வாக்குத்தத்தத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பீர்கள். கர்த்தர் இன்று எனக்கு என்ன வாக்குத்தத்தம் வைத்திருக்கிறார் என்று அநேகர் எதிர்பார்ப்புகளோடு இருப்பீர்கள். ஒரு சிலர் இன்றைக்கு சபைக்கு சென்று ஞாயிறு ஆராதனையில கலந்து கொண்டு வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டு வருவீர்கள். நிறைய பேர் யோசிப்பது உண்டு, ஐயோ நான் வேலைக்கு செய்கிறேனே, வாக்குத்தத்த ஆராதனைக்கு என்னால் போக முடியவில்லையே என்று நினைக்கிறவர்களுக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை 1ஆம் தேதி வந்ததுனால எல்லாருக்கும் அந்த சிலாக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே நம்ம இன்றைக்கு இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார் அதை நம்ம வாசிப்போமா? வாசிப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 7வது வசனம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளப்படுவது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். எந்த வாக்குத்தத்தத்தையும் கர்த்தர் ஒரு காரியத்தோடு கொடுக்கிறவர், ஒரு கண்டிஷனோடு கொடுக்கிறவர். எந்த நன்மை இருந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு நிபந்தனை இருக்கும். இதை செய்யுங்கள், இதை செய்வேன் என்பதாக இருக்கும். எனவே தேவ பிள்ளைகளே, இன்றைய தினத்துல கூட அநேக காரியங்களை நாம் எடுத்து வைத்திருக்கிறேன். ஆனால் நம் நேரம் இல்லாத காரணத்தினால் மூன்றே மூன்று விஷயங்களை மாத்திரம் பார்த்து கடந்து செல்வோம். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால். இந்த நிலைத்திருக்கிற அனுபவம் எதுலெல்லாம் நம்ம நிலைத்திருந்தால் நம்ம கேட்டுக்கொள்ளப்படுவது எதுவோ அது செய்யப்படும். நம்ம நிலைத்து இருக்கிற காரியத்துல முதல்ல உபதேசத்துல நிலைத்திருக்கணும். இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்துல நிலைத்திருக்கணும். அவர் என்ன உபதேசித்தார்? உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று கட்டளையாக நமக்கு உபதேசித்திருக்கிறார். ராஜரிக பிரமாண கட்டளையை உபதேசித்திருக்கிறார். அநேகர் இடத்துல நீங்க அன்பா இருங்கள், ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுங்கள், மன்னியுங்கள், அனுதினமும் ஜெபத்துல தரித்திருங்கள், கோவப்படாதிருங்கள், பாவம் செய்யாதிருங்கள் என்று அநேக காரியங்கள் நமக்கு கட்டளையாக சொல்லி கொடுத்திருக்கிறார். உபதேசம் அநேக காரியங்களில் நமக்கு உபதேசிக்கிறார். இதே அதிகாரத்துல நம்ம பார்க்கும் பொழுது, நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினால நீங்கள் இப்பொழுதே சுத்தமா இருக்கிறீர்கள். உபதேசம் எதற்காக? ஒருத்தருக்கு ஒரு உபதேசம் சொல்லுகிறார் என்றால் எதற்காக? அநேக விஷயங்கள் தெரியாமல் செய்கிறார்கள், அவங்க தெரிந்து கொள்வதற்காக சொல்லப்படுகிறது தான் உபதேசம். அதுவும் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது என்றால் அது மிகவும் ஸ்பெஷல் இல்லையா? நமக்கு கொடுக்கிற ஒவ்வொரு உபதேசமும் நம்ம வாழ்க்கையில நம்ம உட்கொள்ள வேண்டும். யாரெல்லாம் உபதேசத்துல நிலைத்திருக்க மாட்டார்கள், கனி கொடுக்க மாட்டார்கள், யாரெல்லாம் தேவனுடைய வார்த்தைக்கு உபதேசத்துக்கு செவி கொடுக்கவில்லையோ, கீழ்ப்படியவில்லையோ, அவர்கள் தான் உபதேசத்துல நிலைத்திருக்க மாட்டார்கள். ஆனா நாம் என்ன செய்யணுமா, அவர் உபதேசத்துல நிலைத்திருக்கும் பொழுது அப்பொழுதுதான் நம்ம என்ன செய்ய முடியும், கனி கொடுக்க முடியும். அப்பொழுதுதான் நம்ம தேவனுக்குள்ள நிலைத்திருக்க முடியும். இரண்டாவது வேதம் சொல்லுகிறது, யோவான் எழுதின சுவிசேஷம் 6:56 சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய மாமிசத்தை புசித்து அவரை ரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் அவரிலே நிலைத்திருக்கிறான், அவரும் அவனிலே நிலைத்திருக்கிறார். எவ்வளவு அழகா இருக்குது பாருங்களேன். அவருடைய மாம்சமும் ரத்தமும் என்ன எப்படிப்பட்டது? சிலுவையில் அறையப்பட்ட நம்ம பாவத்துக்காக அது அறையப்பட்ட ஒரு சரீரம், நம்மளுடைய பாவங்களுக்காக பிற்கப்பட்ட ஒரு சரீரம். அப்படிப்பட்ட அந்த சரீரத்தையும் ரத்தத்தையும் நம்ம மாதம் மாதம் அதை ஒவ்வொரு மாதமும் நம்ம எடுத்துக்கணும். நிறைய பேர் என்ன செய்கிறார்கள், சில வேளைகளிலே இந்த பாத்திரத்துல பங்கு கொள்வது இல்லை. திருவிருந்துக்கு நிறைய பேர் துணிகரமாய் வருகிறார்கள். தங்களுக்குள்ளே கசப்பு இருக்கும், தங்களுக்குள்ளே அநேக கருத்து வேறுபாடுகள் இருக்கும், தங்களுக்குள்ளே கோபம் இருக்கும், யாரிடத்திலும் பேசாமல் இருப்போம். ஆனாலும் நம்ம துணிகரமாய் வந்து சில வேளைகளிலே சமாதானம் இல்லாம இருந்தோம் திருவிருந்துகளிலே பங்கு கொள்வது உண்டு. ஆனா வேதம் அதற்கு நிறைய கண்டிஷன் போட்டிருக்கிறது. எத்தனை பேர், ஒரு சிலர் என்ன செய்வாங்க, கர்த்தருக்கு பயந்ததுனால உபதேசத்தை கை கொண்டு அதற்கு பயந்ததுனால என்ன செய்வாங்க, ஒரு சிலர் அறிக்கையிட்டு ஒப்புரவாகி வந்து திருவிருந்து எடுத்தே ஆக வேண்டும் என்று கீழ்ப்படிந்து அவர் அப்படிப்பட்ட மனிதர்களோடு ஒப்புரவாகுவார். நீங்க நன்றாக யோசித்து பாருங்கள், ஒரு காணிக்கை செலுத்த வேண்டும் என்றாலே யாரிடத்துலயாவது ஏதாவது இருந்தா போய் அவங்களோடு ஒப்புரவாகி விட்டு காணிக்கை செலுத்த வேண்டும் என்று சொல்லுகிற தேவன் அவருடைய பரிசுத்த ரத்தத்தையும் பானத்தையும் நினைவு கூறும்படி செய்கிறன்னா அதை எவ்வளவு பரிசுத்தத்தோடு அதை ஆசரிக்க வேண்டும். ரத்தமும் சரீரமும் என்பது எப்படிப்பட்டது? அது உங்களுக்காக, எனக்காக, இந்த உலகத்துக்காக பிற்கப்பட்டது. நமக்காக அடிக்கப்பட்ட தேவ ஆட்டுக்குட்டியின் ரத்தம் சரீரம், அதை நம்ம எவ்வளவு பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும். எனவே இனிமே மாதம் மாதம் ஒரு சில சபைகளிலே மாதம் முதல் மாதம் முதல் வாரத்திலே கொடுத்து விடுவார்கள், ஒரு சில சபைகளிலே இரண்டாவது வாரத்திலே கொடுப்பார்கள். அது எப்படி ஆனாலும் நீங்க திருவிருந்துக்கு போவதற்கு முன்பதாக, அவர் மாம்சத்தையும் ரத்தத்தையும் புசிப்பதற்கு முன்பதாக உங்களை நீங்களே ஆராய்ந்து நிதானித்து அறிந்து அதுக்கப்புறம் நீங்க அந்த திருவிருந்துல பங்கு கொள்ளுங்க. அதுல நீங்க நிலைத்து இருக்கும் பொழுது, மாதம் தவறாமல் அதை நீங்க தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது நீங்களும் அவரை நிலைத்திருப்பீங்க, அவரும் உங்களுக்குள் ரத்தமாகவும் சரீரமாகவும் நம்மளுடைய அவயவங்களுக்குள்ள இருக்கிறபடினால ஒரே மாம்சமா தேவனுடைய பிள்ளைகளா நிலைத்திருக்கிறோம். கடைசியாக மத்தேயு 10ஆம் அதிகாரம் 22வது வசனத்தின்படி முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிற அனுபவம் நமக்குள்ள வேண்டும். சில இடரல்கள் வரும் பொழுது என்ன செய்கிறோம்? நம்மளே நாமளே ஜெபிக்காமல், வேதம் வாசிக்காமல், ஏனோ தானோ ஜெபித்து என்ன நடக்க போகிறது, ஜெபித்து நமக்கு என்ன வந்து விட்டது, அனுதினமும் நான் ஜெபிக்கிறேன், எனக்கு என்ன நடந்தது என்று கேள்விகளோடு இருக்கிறவங்க தான் அநேகர். சில பிரச்சனைகள் வரும் பொழுது விட்டு ஓடி போடுகிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? கல்லின் மேல் விதைக்கப்பட்ட ஒரு விதையை போல. அது என்ன பண்ணுமா, முளைக்கும், வேர் விடும். ஆனா ஆழமா அதுக்கு போறதுக்கு இடம் இல்லாததுனால வெயில் வந்து பட்ட உடனே அது தீந்து காய்ந்து கனி கொடுக்க முடியாம வளர முடியாம போய் விடுகிறது. இப்படிதான் இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை. சின்ன இடரல் வந்தா போதும், சின்ன உபத்திரவம் வந்தா போதும், என்ன செய்வாங்க? நான் ஜெபிக்கிறதுனால தான் எனக்கு உபத்திரவம், நான் சபைக்கு போறதுனால தான் எனக்கு உபத்திரவம், நான் கிறிஸ்தவனா இருக்கிறதுனால தான் எனக்கு உபத்திரவம்னு சொல்லி நிறைய பேர் இப்படிப்பட்ட உபத்திரவங்கள் வரும் பொழுது பின்மாற்றத்துக்குள்ள போகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது. நம்ம என்ன செய்ய வேண்டுமா? 3 காரியங்களை கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. உபதேசத்துல நிலைத்திரு, என் ரத்தத்தையும் சரீரத்தையும் புசித்து அதுல நிலைத்திரு. அடுத்ததாக முடிவு பரியம் நிலைத்திரு. எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் கிறிஸ்து தான், எவ்வளவு பெரிய சூழ்நிலைகள் வந்தாலும் அவர் மட்டும்தான் என்று அவருக்குள்ள கடைசி வரைக்கும் முடிவு பரியந்தமும் நீ அவருக்குள்ள நிலைத்திருக்கும் பொழுது அப்பொழுதுதான் சொல்லப்படுகிறது 7ஆம் அதிகாரத்துல, நீங்கள் கேட்டுக்கொள்ளப்படுவது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஆனால் நாம் அவருக்குள் நிலைத்திருக்கும் பொழுதுதான் அவரும் நமக்குள் நிலைத்திருப்பார். நம்ம கேட்டுக்கொள்ளப்படுவது எதுவோ அது செய்யப்படும். நீங்க இந்த மாதத்துல நிச்சயம் அவருக்கு நிலைத்திருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்க கேட்டுக்கொள்ள காரியங்கள் நிச்சயம் உங்களுக்கு தந்தருளுவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த மாதம் முழுவதும் இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்து சொந்தமாக்கி கொள்ள உதவி செய்யும். ஒவ்வொரு நாளும் இதை அறிக்கையிட்டு இதை வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்த உதவி செய்யும். உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.